வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்து முன்னணி மாவட்ட செயலாளர் திரு கராத்தே ஜெ செல்வா அவர்கள். வணக்கம்ண்ணா. பொதுவாக நம்ம செய்தித்தாள்களில் பார்ப்போம், திமுகவினர் தான் வந்து காவல்துறையோட வந்து தகராறில் ஈடுபடுவாங்க, இது போன்ற செய்திகள்லாம் நம்ம பார்ப்பது உண்டு. இப்போ அந்த இடத்துல வந்து இந்து முன்னணி நிர்வாகிகளும் வந்து வந்திருக்காங்க. நீதிமன்றமே இதுக்கு கண்டனமும் தெரிவிச்சிருக்காங்க. எனக்கு இந்து முன்னணி அமைப்பு மேலே ஒரு மதிப்பு இருந்தது, அது இப்போ வந்து அப்படியே மாறிடுச்சுன்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு.
நீங்கள் சொல்ல மாதிரி திமுக காரங்க தாக்குவாங்க, இந்து முன்னணிக்காரங்க தாக்குனதா சொல்லவே இல்லை. அங்கே நீங்கள் போலீஸோட அதிகமாக போய் சொல்கிறீங்க. இந்து முன்னணிக்காரன் வந்து தாக்குனான்னு சொல்லிட்டு திமுக காரன் தாக்குனான். இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த திருவண்ணாமலையில் வந்து உள்ளே வந்து தன்னோட துணைவியை கூ மனைவியை கூட்டு போகல, தன்னுடைய துணைவியை கூட்டு போயிட்டு அதில் பிரச்சனையாகி உதவி பெண்மணியை அடித்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து மாவட்ட நீதிமன்றம் ஜாமீன் கிடையாதுங்கிறது.
இல்லை, இந்து முன்னணி நிர்வாகி தாக்குனார்ன்ற நான் பதிவு பண்ணல, தகராறில் ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆ சரிங்க, திமுககாரங்க தான் தாக்குவாங்க. இப்போ இந்து முன்னணிக்காரங்கன்னு சொன்னீங்க நீங்கள், அதனால் சொல்ல வரேன் நான். தாக்குறது இடுப்பை கிள்றதுலாம் திமுகவோட வேலை. பெண் காவலர்களாக போலீஸாக தான் இடுப்பை கிள்வாங்கன்றது அவங்களோட வேலை. ஆனால் இங்கே நடந்த இப்போ நீதிபதி சொன்னாருன்னு சொன்னீங்க. அவங்க அங்கே நடந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ஒரு ஆட்டோ ஸ்டாண்டு ஓப்பன் பண்ணுறாங்க.
ஓகே.
அங்கே உள்ள இந்து முன்னணி பொறுப்பாளர்கள்லாம் சேர்ந்து ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ண இடத்துல உட்காந்துட்டு இருக்காங்க. திறந்த இடத்துல ஆட்டோ ஆட்டோ சங்கம் திறந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்காங்க உள்ள பொறுப்பாளர்கள். அந்த உதவி ஆய்வாளர்
இல்லை, கோவிலுக்கு அருகில் இந்த சம்பவம் நடந்ததாக வந்து செய்தி.
அதான் அதான் சொல்ல வரேன். அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோயில் கோயில் பக்கத்தில் இன்னும் ஆட்டோ ஸ்டாண்ட் திறக்கூடாதுன்னு இருக்கா என்ன? ஆட்டோ ஸ்டாண்ட் திறந்துருக்காங்க.
சரி,
திறக்கும்போது அங்கே வந்து உதவி ஆய்வாளர் வந்து எந்திச்சு போங்க அப்படின்றாங்க. இவங்க நான் புதுசாக ஆட்டோ ஸ்டாண்ட் திறந்தாங்க, எந்திச்சு போகணுன்னா உதவியாளருக்கு வந்து ஈகோ ப்ராப்ளம், நான் வந்து நான் சொல்லி நீ எந்திச்சு போலியா அப்படின்ட்டு. அப்போ இவங்களுக்கு இந்து முன்னணிக்காரங்க வந்து அப்படி இங்கே தான் திறந்து ஸ்டாண்டு திறந்துருக்கு, நாங்கள் எந்திச்சு போகணும் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் வாக்குவாதம் நடக்கும்போது அங்குள்ள பொறுப்பாளர் மாவட்ட செயலாளருக்கு ஃபோன் பண்ணுறாரு. அங்குள்ள மாவட்ட செயலாளர் இந்த குபேந்திரன், இவர் நம்ம நீதிபதி சொன்னார். அந்த குபேந்திரன்
இவங்கெல்லாம் கோவிலுக்குள்ளே உக்காண்ட்ருக்காங்களா, எங்கே உக்காண்ட்ருக்காங்க?
கோயிலுக்கு அருகில், கோயிலுக்குள்ளெல்லாம் கிடையவே கிடையாது, கோயிலுக்கு அருகில்.
ஓகே.
உடனே இந்த உதவியாளர் அங்கே வந்து குபேந்திரன் வந்து கேட்குறாரு, இங்கே ஆட்டோ ஸ்டாண்டில் உட்காந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படி கேட்கும்போது அவ அதே தான் அந்த எஸ்ஐக்கு வந்து மறுபடியும் இவங்க மேலே கோவம் திரும்ப ரெண்டு பேரும் வாக்குவாதம். அப்புறம் எல்லாரும் நேராக ஸ்டேஷனுக்கு கூட்டு வா அப்படின்னு ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு வராங்க. அங்கே காவல் நிலையத்துக்கு கூப்பிட்டு வந்த உடனே உங்களுக்கு ஃபுல்லாக ரிமாண்ட் பண்ணுறேன், இதெல்லாம் காமி, உங்களோட அங்க அடையாளத்தை காமி அப்படிங்கும்போது சொல்கிறாரு, எனக்கு சார் இங்கே ஒரு மச்சம் இருக்குது, இங்கே ஒரு மச்சம்னு சொல்கிறாரு. ஏய் சட்டை கழட்டி காமிடா அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த எல்லாத்தையும் பார்த்துக்க போ அப்படின்னு சட்டை கழட்டி போடுறாரு.
இல்லை, அந்த இடத்துல உட்காந்துட்டு அவங்க மது அருந்ததாக சொல்லிட்டு ஒரு செய்தி ஒன்று வந்தது.
அவருக்கு மது அருந்துற பழக்கமே கிடையாது குபேந்திரனுக்கு வந்து.
அப்போ காவல்துறை போய் சொல்கிறாங்களா?
ஆமாம், இந்த ராமானுஜம் ஃபார்முலான்னு ஒன்று உண்டு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்து முன்னணி பொறுப்பாளர் வந்து பயங்கர ஜிகாதி பயங்கர முஸ்லீம் பயங்கர வெட்டி கொண்டாங்கன்னா இவர் ராமானுஜம் ஒரு இவர் இருந்தார் அப்படி தான் சொன்னார். அவங்களுக்கு வந்து கள்ளக்காதல் இல்லைன்னா வந்து இதில் நிலத்தகராறு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பொய்யை வந்து பெருசாக பரப்புவாங்க முதல்ல. அப்புறம் விசாரணை வந்து நம்ம ஜிகாதி பயங்கரம் கொண்டாங்க அப்படிம்பாங்க. முதல்ல மக்கள் மனதில் பதிய வச்சுருவாங்க, இல்லை இது வந்து கள்ளக்க இதுக்காண்டி கள்ளக்காதல் நடந்தது, இல்லைன்னா இல்லை இது வந்து இந்த போலீஸ்காரோட பரப்புரை அப்போ தான் அப்படி தான் இருந்துச்சு. அது வந்து ராமானுஜம் ஃபார்முலா தமிழகம் முழுவதும் அறிந்த விஷயம். அது இப்போ இந்த எஸ்ஐ கையில் எடுத்திருக்காங்க, அந்த லோக்கல் ஸ்டேஷனில் எடுத்திருக்காங்க. அப்போ குபேந்திரன் தண்ணி அடிக்கிற பழக்கமே கிடையாது. அவர் கூட்டம் நீங்கள் ஸ்டேஷனில் வந்து சட்டையை கழட்டி இது உன்னோட மச்சத்தை காட்டினா சொல்கிறாரு, இந்த மச்சம் இங்கே இருக்குது இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லும்பொழுது நீ சட்டை பிள்ளை திறந்து காமி எனக்கு அப்படிங்கும்போது அவர் கோவத்தை, ஏன்னா தப்பே பண்ணாமல் என்னை கூட்டம் வந்து விசாரிக்கிறே அப்படின்ற கோவத்தை சட்டையை கழட்டி போடுறாரு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, பெண் கைதி வந்து ஆண் காவலர் விசாரிக்கக்கூடாதுன்ட்டு. உங்களுக்கு சட்டையை கழட்டி போகிறது வெக்கமாக இருக்குன்னு நீங்கள் வந்து விசாரிச்சிருக்கக்கூடாது. எங்கள் ஆண் கைதி சிறை ஆண் காவலர்களே இல்லையா? ஒரு ஆண் விசாரணை கைதி வந்து விசாரிக்கும் பொழுது சட்டையை கழட்டிக்காம சட்டை கழட்டாம வேறு என்ன செய்வான் அவன்? உடனே சட்டை கட்டி ஆபாசமாக காமிச்சாங்க அப்படின்னு அதே புகாராக பதிவு பண்ணுறது. ஏன்னா இந்த காவல்துறை வந்து எப்படியா வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சும்மா இருக்கிற நாள் குடிக்காத நீ குடிச்சிருக்கடா சட்டை கழட்டா சட்டை கழட்டா அப்படின்னு சட்டை மச்சம் இங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க. அதோட விட்டு போக வேண்டியதானே, மச்சம் இருக்குன்னு ஒரு ஆண் காவலர் கூட்டு பார்க்க சொல்ல வேண்டியதானே. நீ கழட்டி காமி கழட்டி தான் காமிப்பாங்க அவங்க. அதில் எங்கே தப்பு வந்துச்சுன்னு தெரியல. இதுக்கு தான் அவர் நீதிபதி சொல்கிறாரு, இந்து முன்னணி மேலே வந்து மரியாதை இருந்துச்சுட்டு. இப்போ இந்து முன்னணி மேலே எல்லாருக்கும் மரியாதை இருக்க தான் செய்யுது. ஏன்னா யாருமே தப்பான வேலைக்கு போகிறது கிடையாது. ஏன்னா இந்து முன்னணி இயக்கம் வந்து இவர் நினைக்கிற மாதிரி வந்துட்டு இந்த திமுக மாதிரி வந்து தொண்டர்களை பலி கொடுத்தோ இல்லை திருட்டு ட்ரெயின் ஏரியோ வந்து ஆரம்பித்த இயக்கம் கிடையாது. இல்லை தவழ்ந்து போய் பதவி வாங்கின அதிமுக இயக்கமும் கிடையாது. இது இங்கே உள்ளவங்க பூரா வந்து சமுதாயத்துக்காண்டி வேலை பார்க்க தான் வந்திருக்கானே தவிர தனி மனிதனுக்காக யாரும் தனி மனித கோஷமும் இருக்காது, தனி மனித வாழ்கின்றதும் இருக்காது, தனி மனிதனுக்காக உழைப்பதும் கிடையாது. தனி மனிதன் எனக்கு புகழ் வேணுன்றக்காக எனக்கு இந்து முன்னணியில் கிடையாது. மக்களுக்காக சமுதாயத்துக்காக, அதாவது ஒவ்வொருத்தரும் கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க, அந்த கோவிலை காப்பாற்றுற இயக்கம் தான் இந்து முன்னணி இயக்கம். அதனால்
இல்லை, அவர் மது குடிக்கல, வேறு எந்த இதுலேயும் செயலையும் ஈடுபடலன்னு சொல்கிறீங்க. ஆனால் நீதிமன்றத்தில் அதால் நீங்கள் பதிவு பண்ணியிருக்கலாம்ல, இது மாதிரி எங்கள் மேலே பொய் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஏன் நீதிமன்றம் ஜாமீன் கொடுக்க மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க?
ஏங்க நீங்கள் பார்க்கும்போது மொதல் பார்வை உங்க பார்வை எப்படியா இருக்கும்? நீதிபதி என்ன செய்யணும்? விசாரி எல்லாத்தையும் கேட்டு சொல்லணும். இன்னொன்று நீதிபதி விசாரித்து தீர்ப்பு சொல்கிற மாதிரி கருத்து சொல்கிறதுன்னு புதுசாக வந்துட்டு இருக்கு உங்களுக்கு. நீங்கள் பேச அரசியல் எதாவது வந்துருங்க, இல்லை வேறு எதுக்காக வந்துருங்க, இந்த மாதிரி டிவி டிவி தொலைக்காட்சி வந்துருங்க கருத்து சொல்கிறதுக்கு. உங்களோட வேலை நீதிமன்றத்தில் விசாரித்து உண்மையாக போய் இதை சொல்லிட்டு கருத்து சொல்கிறாங்க உட்காந்துட்டு. அதுவும் தீர்ப்பில் சொல்லலை, இது அவர் கருத்து தெரிவிக்கிறாராம். அவங்க என்ன இப்போ எல்லாருக்கும் என்ன
அதே நீதிபதி இந்து முன்னணிக்கு ஆதரவாக கருத்து தெரிவிச்சிருந்தா ஏற்றிருந்திருப்பீங்க.
நான் கருத்து தெரிவிக்க வேணான்னு தான் சொல்கிறேன் நான். உங்களோட வேலையை மட்டும் பாருங்களேன், இருக்கிற வேலையை விட்டு அடுத்த வேலையும் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களோட வேலைன்னா அது மட்டும் பாருங்க.
நீதிபதிகள் கருத்து சொல்கிறதுல எந்த தவறும் இல்லைல்ல.
நீங்கள் சரியான கருத்து சொன்னது பிரச்சனையே கிடையாது.
அதான் சரியான கருத்தை சொல்லியிருந்தா இந்து முன்னணி ஏற்றிருக்கும் அந்த கருத்தை.
ஆமாம், நீங்கள் சரி சரி ஆஹா எங்களுக்கு எதிராக இல்லை, சரியான கருத்தை சொன்னால் இந்து முன்னணி வரவேற்க தான் செய்யும்.
உங்களுக்கு எதிராக ஒரு கருத்தை சொல்லிட்டாங்க.
நீங்கள் வந்து இந்து முன்னணிக்கு எதிரான்னு சொல்ல, நீங்கள் சரியான கருத்தை சொல்லிட்டு போங்கன்றேன். அதில் முதல்ல உங்கள் வேலையை உருப்படியாக பார்த்தாலே போதுமே.
இப்போ நீதி இப்
இப்போ நீங்கள் இவ்வளோ தூரம் கேட்குறதுனால சொல்கிறேன் நான். செந்தில் பாலாஜிக்கு இந்த ஒரு வருஷமாக உள்ளே இருக்கார், அவர் சம்பளம் போயிட்டுருக்கு, சார் அதை விட்டுரும், ஒரு சைடு விட்டுரும். அவர் செந்தில் பாலாஜியை வந்து காணவில்லை, அவர் வந்து கண்டுபிடிச்சிட்டார், ஜெயில் சிறைச்சாலைக்கு கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு வீட்டில் போய் தான் போலீஸ்காரன் கூட்டு போகிறானுங்க. அவன் வந்து வழக்கு, அவன் பொண்டாட்டி வழக்கு போடுது, கேபிஎஸ் மணியோட கணவரை காணும் கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்ட்டு. இதே நீதிமன்றம் தான் விசாரிச்சதை.
ஓகே,
அவங்க தம்பி அசோக்குமார் இன்னைக்கு வரை கண்டுபிடிக்க முடியல. அதை பற்றி இது ஒரு கேள்வி எழுப்பாம நீதிமன்றம். நீங்கள் அதுக்கெல்லாம் என் கருத்து தெரிவிக்க மாட்டேங்கிறீங்க.
அப்போ நீதிபதி அந்த கருத்து தெரிவித்ததில் உங்களுக்கு உடன்பாடு இல்லை.
ஆமாம், நான் உண்மையை சொன்னால் பிரச்சனை கிடையாது. அவருக்கு என்ன வயிற்றுச்சல்னா, இந்து முன்னணி பார்த்தா எல்லாரும் ஒரு மரியாதை இருக்குது, அந்த மரியாதை எப்படியாவது கெடுக்கணுன்ட்டு மனசில் ஒரு துவேஷம் அவருக்கு வெறுப்புணர்ச்சி இருக்குது இந்து முன்னணி மேலே. அந்த வெறுப்புணர்ச்சி காமிச்சிருக்காரு அவர்.
ஏன்னா இன்றைக்கும் இந்து முன்னணிக்காரரை பார்த்து எல்லாரும் பயப்படுற மரியாதை இருக்க காரணமே அதுதான்.
திமுக எம்எல்ஏ இனிக்கோ இருதயராஜும் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. நீதிமன்றம் வந்து சரியான கருத்தை தான் வந்து இந்து இந்து முன்னணி நோக்கி சொல்லியிருக்காங்கன்ற கருத்தையும் அவர் பதிவு பண்றார்.
காவல்துறை பயப்படுது அப்படின்ட்டு. நான் நீதிபதி சொன்னதில் அவர் சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த இந்து முன்னணி பார்த்தா ஒரு மரியாதை இருக்குன்ட்டு, அது வந்து மக்கள் மத்தியில் சமய அவர் வந்து அதாவது எப்படி எதிர்பாராதது. அது நம்ம இந்து முன்னணி க கலங்கப்படுத்தணும்னு சொன்னது. ஆனால் மக்கள் மத்தியில் பெருசாக இதாச்சு, ரீச் ஆச்சு. இந்து முன்னணி வந்து மரியாதை மிக்கவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ரெண்டு நாள் கழிச்சு இவனுக்கு நீக்கம் இது வந்து என்ன சொன்னீங்க, திமுக எம்எல்ஏவா, கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கம்னு ஒரு அமைப்போட த தலைவர், கிறிஸ்தவன் அவன்.
ஆமாம், வச்சிருக்காரு, நடத்திட்டு இருக்காரு.
நீங்கள் வந்து இதில் ச கிறிஸ்தவ எம்எல்ஏ மக்களுக்காண்டி வந்தவன்னா மக்களுக்காண்டி குரல் கொடுக்கணும் சட்டசபையில் போயிட்டு. அவன் இன்றைக்கி மக்களுக்காண்டி பேசவே இல்லை, முழுக்க முழுக்க பேசுகிற போகிற கிறிஸ்தவர்களுக்காண்டி தான் பேசிகிட்டு இருக்கான். அப்புறம் எப்படி எம் மக்கள் இது எம்எல்ஏ எம்எல்ஏ கிடையாது, அவன் கிறிஸ்தவன், அவ்வளோதான். அவனுக்கு வயிற்று என்னடா இது, நம்ம ஒருத்தன் சொல்லி சொல்லி சொல்ல சொல்ல வைக்கிறோம் அப்படின்னு சொல்லணும், அப்படி தான் சொல்ல போகிறேன். சொல்லி சொல்ல வைக்கிறோம் திமுக இது இந்து முன்னணி மேலே ஒரு களங்கத்தை உருவாக்குங்க அப்படின்ட்டு. ஆனால் வந்து எதிர்மறையான விளைவை தருது அப்படின்ற வயிற்றுச்சல்ல அவன் அடுத்த நாள் சொல்கிறாப்புல உட்காந்துட்டு. இன்னும் சொல்லப்போனால் அந்த புறம்போக்கு சொல்கிறான் அப்படின்ட்டு. புறம்போக்கு தப்பான வார்த்தை கிடையாதுன்னு சொல்லிட்டு ஸ்டாலினே சொல்லியிருக்காரு. பார்த்துருக்கீங்களே நீங்கள்? அது பார்த்தீங்கன்னா அதான் அந்த இனிக்கு இருக்கிற இந்த புறம்போக்கு சொல்கிறான், இந்து முன்னணியை பார்த்தா வந்து காவல்துறையில நடுங்குறாங்கன்ட்டு. தப்பு செய்கிறவனுக்கு இந்து முன்னணி பார்த்தா பயம் வரத்தான் செய்யும். அது காவல்துறையாக இருந்தானே, நீயா இருந்தானே, உங்கள் அப்பனா இருந்தானே, திமுக இருந்தா எவனா இருந்தா என்ன, இந்து முன்னணிக்காரன் பார்த்து இந்து முன்னணிக்காரன் ஒருத்தன் பயம் வந்து தப்பு பண்ணுறான், தப்பு பண்ண போய் தான் அவனுக்கு பயம் வரும். ஏன்னா என்ன ஒரு முறை வந்து எங்கள் கோபால்ஜி ராமகோபாலன் வீரத்துறை வந்து அவர் பேசும்போது ஒரு டைம் சொன்னாங்க, இவன் வந்து காவல்துறை அடிக்கடி முறைக்கிறான் அப்படின்ட்டு என்ன சொன்னாங்க. உடனே கோபால்ஜி என்ன கேட்டாங்க, ஏய் நீ கால் போலீஸை முறைக்கிறியா நீ அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஜி தப்பு பண்ணுற போலீஸை பற்றி முறைப்பேன் அப்படி முறை தொடர்ந்து முறை தப்பே கிடையாது அப்படின்னாரு. ஏன்னா எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு தப்பு பண்ணால் எவனா இருந்தாலும் த தட்டி கேளு அப்படிங்கிற இந்து முன்னணி எங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கு. அது காவல்துறையாக இருந்தாலும் திமுக இருந்தாலும் இந்த மாதிரி புறம்போக்குகளாக இருந்தாலும் எவனா இருந்தால் எனக்கு என்ன வந்துச்சு, தப்பு பண்ணுறோம் இந்து முன்னணி பார்த்து பயப்பட தான் செய்யணும். தப்பு பண்ணாதான் இந்து முன்னணி மரியாதை கொடுக்கத்தான் செய்வான். அது நீதிபதிக்கும் தெரியும், இந்த புறம்போக்குகளுக்கும் தெரியும்.
இல்லை, இந்த பக்கம் இவர் தப்பு பண்ணியிருக்காரு, அதனால தான் அவருக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்குல்ல.
இல்லை நீங்கள் தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னது உள்ளே இருக்கிறவன் பூரா வந்து கெட்டவன் அப்படிலாம் கிடையாது. இப்போ கூட நீ பாருங்க, இந்த சந்திரன் ஒரு முன்னாள் நீதிபதி ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறது பூரா தேச விரோத கருத்து, நக்சல் கருத்துக்களாக சொல்லிட்டு அலையிறாப்புல. அப்போ நீங்கள் வந்து உண்மையிலே வந்து இவரோட இவர் இப்போ இதாயிட்டாரு, ரிட்டையர்ட் ஆகிட்டாரு. ரிட்டையர்ட் ஆக சொல்லி இவ்வளோ விஷக்க விஷத்தை நீங்கள் வெளியே சொல்லும்போது, அதாவது தேச விரோதமாக பேசும் பொழுது நீ வந்து பதவியில் இருக்கும்போது எத்தனை தப்பான நீதிபதி தீர்ப்பு கொடுத்துருப்பீங்க.
ஓகே,
இப்போ இப்போ அப்போ அதனால் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அவங்களும் இப்போ என்ன இது கிடைக்க போகுது? அதே தான் இது முடியுதும். இப்போ நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் கோயிலுக்குள்ளே கருவறை கிட்ட வச்சுக்கிட்டு தன்னுடைய துணைவியை கூட்டு போகிறான் திமுக ஒருத்தன், ஒரு ப ஸ்ரீதரன் ஒரு ப பொறுப்பில் இருக்கிறவன் மனைவியை கூட்டு போகல, கருணாநிதி வழியில் துணைவியை கூட்டு போகிறாப்புல.
ஸ்ரீதர்னு சொல்லிட்டு ஒரு
அங்கே கூட்டு போயிட்டு நாங்கள் வந்து அந்த முதல் மரியாதை பிரச்சனையாகுது. எஸ்ஐ வந்து சொல்கிறாங்க, உதவியாளர்னு சொல்கிறாங்க, போலீஸ்க்கு சொல்கிறாங்க, கொஞ்சம் வெளியே வந்துருங்க அப்படின்ட்டு சொல்லும் வாக்குவாதத்தில் அங்கே வச்சு அடிக்கிறாப்புல. ஆலயத்துக்குள்ளே வச்சு ஒரு பெண்மணியை அடி, தாயாக மதிக்க வேண்டிய பெண்மணியை அடிக்கிறாரு. ஆனால் அவனுக்கு என்ன ஆச்சு இன்னைக்கு? நீதிபதி மாவட்ட நீதிமன்றம் சொல்லி கிடையாது, உனக்கு பிணை கிடையாது, ஜாமீன் கிடையாது அப்படிங்குது. ஆனால் உயர்நீதிமன்றம் கொடுக்கு ஜாமீன் கொடுக்குது.
ஆனால் அரசு தரப்பில் ஆஜரானவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கூட்டத்தில் இருந்தவங்க தான் யாரோ ஒருத்தரை வந்து அவங்கள அடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்க பதிவு பண்ணுறாங்க.
இது வந்து நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லிட்டு தான் இருக்கோம். இந்த சிதம்பரம் இதில் வந்து கருணாநிதிக்கு வந்து மருத்துவ டாக்டர் முனைவர் பட்டம் கொடுக்கும் பொழுது தன்னுடைய மகனையே வந்து இல்லைன்னு சொல்ல வச்ச கட்சி தான் திமுக. அதனால் திமுகவோட இது பார்த்திங்கன்னா இங்கே வந்து எதையுமே திமுக எதிர்த்து எவனால் இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? நல்லவனால் ஏதோ இந்து முன்னணி மட்டும் தாக்கு பிடிச்சிட்டு உட்காந்துருக்கீங்க. என்ன இது பண்ணாலும் எத்தனை உயிர்கள் பலி கொடுத்தாலும் சரி, இவங்களை பார்த்து இந்த மாதிரி ஆளுங்களை பார்த்து பயப்படுறதுன்னு திமுக மட்டும்தான். திமுக பார்த்து பயப்படாத ஒரே அமைப்புனா தமிழகத்திலேயே வந்து இந்து முன்னணி மட்டும்தான். இது எல்லாமே ஏதாவது ஒரு காலகட்டத்தில் காலில் போய் விழுந்துடுறானுங்க. இவன் வைகோ பேசாத பேச்சா திமுக பார்த்து. அதே போல் அந்த கருணாநிதி அன்பழகன் சொல்லுவாங்க, அந்த பேராசிரியர் அன்பழகன் சொல்லுவானுங்களே, அவங்க சொல்லுவார், அவர் சொன்னாரா கருணாநிதியை தலைவராக வந்து ஏற்றால் என்னுடைய மனைவி கூட என்னை மன்னிக்க மாட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு திமுக கட்சி ஆரம்பிக்கும் போது சொன்னாராம். கடைசியில் அவரும் காலில் தான் விழுந்து கிடந்தார். இந்த மாதிரி எதிர்த்தவர்களும் காலடியில் போட்டு நசுக்கியது ஒரு இது. இன்னைக்கு வரைக்கும் ஆரம்பிச்சதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் திமுக எதிர்த்து நிற்கிற ஒரே அமைப்பு, தமிழக நலனுக்காக இந்துக்களின் நலனுக்கு நிற்கிற ஒரே அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்து முன்னணி மட்டும்தான். அதனால் இன்றைக்கி இந்த மாதிரி சில பேர் சொல்லிட்டு தான் இருப்பாங்க, அதெல்லாம் பெருசாக எடுத்துகிட்டு இருக்க முடியாது இல்லை.
ஆன்மீக சொற்பொழிவாளர் சுகி சிவம் அவர்கள் ஒரு கருத்து ஒன்று பதிவு பண்ணியிருக்காரு. பழனி கோவிலில் வந்து கொடிமரம் அப்படின்ற ஒன்று கிடையவே கிடையாது அப்படின்ற ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு.
அவர் வந்து சொ சொற்பொழிவாளர்னு சொல்கிறதுக்கு பதிலாக வாயை வச்சு விபச்சாரம் பண்ணுறவருன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ இந்த உடம்பை வச்சு விபச்சாரம் பண்ணுறது மாதிரி வந்து வாயை வச்சு விபச்சாரம் பண்ணிகிட்டு இருக்காரு. கொடிமரம்னு ஒன்று கிடையாது. அப்போ இத்தனை வருஷம் இதுக்கு முன்னாடி இருந்தது என்ன? ஆட்சியில் இவ்வளோ தான் இருந்தீங்க நீங்கள். ஒருவேளை நான் என்ன நினைக்கிறேன்னா, அந்த கொடிமரம் வந்து ஏதாவது பழைய தேக்கு மரம் ஏதாவது இருக்கும் போல இருக்குது. அது திமுக ஐடியா கொடுக்குறாரு போல, இந்த மரத்தை தள்ளிட்டு வந்துரு அப்படின்னா. ஏற்கனவே சொல்லுவாங்க, பழனியில் இந்த நவபாசன் சிலை வந்து இப்போ இருக்கிறது ஒரிஜினலே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு மக்கள்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அதே போல் இந்த கொடிமரத்து மேலே கண்ணு வச்சிருக்காங்க போல இருக்குது. கிறிஸ்தவரும் வழிபாட்டு தலம், முஸ்லீமும் வழிபாட்டு தலம்பாங்க. இந்து மட்டும்தான் ஆலயம், இந்துக்கள் மட்டும்தான் ஆலயம். ஏன்னா கடவுள் நான் குடியிருக்காரு நம்புறோம், இந்துக்கள் ஒவ்வொரு இந்துவும் நம்புகிறோம். இங்கே வந்து மாமிசம் சாப்பிட்டு வரணும்னு உள்ளே வந்தால் கடவுளுக்கு வந்து இது இதாக சரியாக வராது, ஆகமதிப்பு சரியாக வராது. அப்போ இந்து கடவுள்களை இழிவுபடுத்தும், இந்து கோயில்களை இழிவுபடுத்தும் நோக்கத்தோடு தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அது
இல்லை, அவருக்கு என்ன நோக்கம் இருக்க போகுது இந்து கடவுள்களை இழிவுபடுத்துறது?
அந்நிய இது அதான் அந்நிய மத கைக்கூலிகள் இவங்கெல்லாம். அடுத்தவன் பணம் கொடுத்தா அதை வாயை வச்சு விபச்சாரம், பணம் கொடுத்தா என்ன வேணாலும் பேசுவானுங்க இவங்க. ஆனால் இது எங்கேயும் பேசிட்டு அலையிறானுங்க. இந்த அதான் சொன்ன அந்நிய மத இந்த இஸ்லாமிய மதம் வேறு கிறிஸ்தவ மதம் பணம் கொடுக்கணும்னு சொல்லியிருப்பான், இதை பேசு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம இது பார்த்துருப்பீங்க, ஜோதிகா ஒரு முறை சொன்னாங்க, நீங்கள் வந்து கோயில் கட்டுறதுக்கு பதிலாக பள்ளிக்கூடம் கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி திமுக அரசு நிதியே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்குது. ஆனால் எண்பது கோடி எழுதாத பேனா ஒன்று செலவு வச்சுட்டு இருக்காங்க. இப்போ அவங்க ஏன் வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க? அப்போ அவங்க வாயை திறக்க சொல்கிற முதலாளிகள் யார்? கோயில் போய் யாரும் அதிகம் புதுசாக யாரும் கோயில் கட்டுறதே கிடையாது. அந்த காலத்தில் கட்டின கோயில் தான் பார்த்துட்டு இருக்கோம். புதுசாக சர்ச்சை கட்டிட்டு இருக்காங்க, மசூதி கட்டிட்டு இந்த மாதிரி எழுதாத பேனாக்கு செலவு வச்சுட்டு இருக்காங்க. இப்போ நீ குரல் கொடுக்க வேண்டியதானே இவங்கெல்லாம், அதை எதிர்த்து பேச வேண்டியது தானே. இவங்களோட நோக்கம் முழுக்க முழுக்க அந்நிய மதத்திட்ட பணத்தை அந்நிய மத பணத்தை வாங்கிட்டு இந்து மதத்தை இழிவுபடுத்துறது மட்டும்தான்.
அப்போ நீங்கள் வந்து திமுக அரசு வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு ஆதரவாக மட்டும்தான் செயல்படுத்துன்னு சொல்ல வரீங்க நீங்கள்.
ஆமாம், இதில் என்ன அவங்க போட்ட பிச்சையில் வந்த ஜார்ஜ் பாதிரி, அந்த பாதிரியை ஜார்ஜ் பண்ண சொன்னார்ல, நான் போட்ட பிச்சையில் வந்த அரசு தான் திமுக அரசு அப்படின்ட்டு. இன்றைக்கி வரை எதிர்த்து ஒரு ஒரு திமுக கூட குரல் கொடுக்கவே இல்லை.
திமுக தலைவரை விட்டுருங்க, சாதாரண தொண்டை கூட சொல்லவே இல்லையே. நீ எப்போ எனக்கு பிச்சை போட்ட, என்னோட மக்களோட இதில் வ எப்படி சொல்ல, மக்களோட ஆதரவில் நான் வந்தேன்னா ஒன்றும் சொல்லவே இல்லையே.
அடுத்து நம்ம நடிகர் விஜய் அவர்கள் வந்து புதுசாக வந்து அரசியல் கட்சியை துவங்கியிருக்காரு. தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்வதற்கான பணிகள்லாம் ஒரு பக்கம் நடைபெற்றிருக்கு. அவர் அரசியல் கட்சியை தொடங்கியதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, திமுக வந்து இந்து விரோதி, அதிமுக வந்து இந்து துரோகி அப்படின்ட்டு. அப்போ இந்த இந்து விரோதி இந்து துரோகியும் ஒன்றா பார்க்குற ப பார்வை வந்துருச்சு. இவங்க வந்து நம்ம இந்து மதத்துக்கு ரெண்டு பேருமே எதிரானவர்கள் அப்படின்ட்டு. அப்போ இந்த பார்வை வந்து இந்த சட்டசபையில் எதிரொலிக்கும், நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்கும், சட்டசபையில் கண்டிப்பாக எதிரொலிக்கும். இந்து இந்து விரோதி இந்து துரோகியும் வந்து தூர வைக்கப்பட வேண்டியவர்கள்ன்றதுல மக்கள் தெளிவாகிட்டே இருக்காங்க. ஏன்னா இவனுக்கு வந்து என்னதான் வந்துட்டு இந்து மதத்துக்கு எதிராக பேசிட்டே இருந்தாலும், இவன் எடப்பாடியும் எடுத்துடுங்க, க இவன் ஸ்டாலின் எடுத்துக்கிடுங்க, அந்த முன்னாடி இந்த கருணாநிதி எடுத்துடுங்க, சிறுபான்மையினர் அழ வேண்டாம், சினிங்கினாலே போதும், நான் ஓடோடி வருவேன் அப்படின்னு சொன்னவங்க தான் இவங்க. ஆனால் பெரும்பாலும் கதறி அழுதும் கண்டுக்க மாட்டாங்க. அப்போ மக்கள் வந்து இந்துக்கள் வந்து இப்போ தெளிவடைய ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த ரெண்டு கட்சியுமே நம்ம வந்து தள்ளி வைக்கணும் அப்படின்ட்டு. அதனால் என்னோட இது என்னென்னா, பணம் கொடுத்து இப்போ இந்த இவங்க பிச்சை போட்டு வந்த திமுகவும் சரி, இனிமேட்டு அடுத்து இதுக்கு முன்னாடி இருந்தது அதிமுகவும் சரி, கிறிஸ்தவர்களுக்கு அடிவடியாக தான் இருந்தாங்க. அதிமுக ஆட்சியும் திமுக ஆட்சியிலும் பாருங்கள், புறம்போக்கு நிலங்களில் அதிகமாக சர்ச்சு வந்து இவங்க ஆட்சி காலத்தில் வந்துச்சு. புறம்போக்கு அதே போல் இந்த வீடுகள் வந்து வழிபாட்டு தலமாக இருக்கக்கூடாதும்பாங்க. ஆனால் இவங்களோட ஆட்சி வழிபாட்டு தலங்கள் அதிகமாச்சு. அப்போ இந்த இந்து மக்களோட உணர்ச்சி, இந்த இந்து மக்களோட அந்த ஒற்றுமை வளர வளர இவங்களோட கட்சி ரெண்டுமே ஓரங்கட்ட போகிறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. அதனால கிறிஸ்தவ, எனக்கு தெரிஞ்சு கிறிஸ்தவரோட அந்த ஜோஸ்வா அப்படி சொல்லிட்டு ப்ராஜெக்ட் ஒன்று, அந்த ப்ராஜெக்டோட அடுத்த வெளிப்பாடு இவர் விஜயா இருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா விஜய் வந்து விஜயாவே வந்தாலும் பிரச்சனை கிடையாது. இந்த எலி எதுக்கு திடீர்னு கோணம் கட்டு ஓடுதுன்ற மாதிரி இவர் எதுக்கு உள்ளே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அதில் வரும்போதும் பாருங்கள், படத்துல நீ வந்து இந்து, அதாவது இந்த பத்ரின்னு ஒரு படம் உண்டு, அதில் அவரோட கேரக்டர் இந்து கேரக்டர், அதுலேயே வந்து சிலுவை போடுவார் நெஞ்சில். அதே போல் அவருடைய எங்கெங்கே வருதோ அதெல்லாம் சிலுவை அந்த கிறிஸ்தவ இதை காமிச்சு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் நீ கட்சி ஆரம்பிக்க போகிறோன்னு நெத்தில குங்குமத்தை வச்சு வர இந்த கே என் சொன்னாங்க வந்து குங்குமம் வச்சு ஏமாத்திரும் இந்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் ரெண்டு ஏமாத்துக்காரனை கண்டுபிடிச்சிட்டோம், புதுசாக ஒரு ஏமாத்துக்காரன் உள்ளே வந்திருக்கான் அப்படின்னு தான் பார்க்கணும் இவரை.